வடலூரில் நடைபெற்ற தைப்பூச ஜோதி தரிசன விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஜோதி தரிசனம் செய்து வழிபட்டனர். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என கூறி இரக்கத்தின் உச்சமாக திகழ்ந்தவர் வள்ளலார். வடலூரில் அவர் உருவாக்கிய சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை என்று 155வது தைப்பூச ஜோதி தரிசன பெருவிழா நடைபெற்றது. காலை 6 மணிக்கும் 10 மணிக்கும் மதியம் 1 மணிக்கும் சத்திய ஞான சபையின் திரைகள் அகற்றப்பட்டு பிரகாசமாக ஜோதி தரிசனம் நடைபெற்றது. இரவு 7 மணிக்கு 10 மணி, நாளை காலை 5:30 மணி என்று 6 காலம் 7 திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் நடைபெற்றது. 6 மணி முதல் ஜோதி தரிசனத்தை கண்டு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் முழக்கமிட்டனர். ஜோதி தரிசனம் பார்க்க நேற்று முதலே வடலூரில் வள்ளலாரின் பக்தர்கள், சன்மார்க்கர்கள் மாநிலம் முழுவதிலும் இருந்து பக்தர்கள் வருகை தந்தனர். பல்வேறு அமைப்புகள் சார்பில் வழி நெடுகிலும் வடலூர் செல்லும் சாலை நெடுகிலும் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாவட்ட SP Jayakumar மேற்பார்வையில் 1000 காவல்துறையினர் சிறப்பு ஏற்பாடுகள் செய்திருந்தனர். இந்து அறநிலையத்துறை மற்றும் அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ நிலைய விழாக்கள் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். பாராளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த ஒன்றிய பட்ஜெட்டில் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன. வருமான வரி குற்றங்களுக்கு கிரிமினல் வழக்கு கிடையாது. புற்றுநோய்க்கான 17 வகை மருந்துகளுக்கு வரி நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. சுதந்திர இந்தியாவின் 88வது பட்ஜெட்டானது இது 2026-27 நிதியாண்டிற்கான பட்ஜெட் ஆகும். சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக ஞாயிற்றுக்கிழமையன்று பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. 2026-27 நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட் இன்று பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இப்பட்ஜெட்டை மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள முக்கிய அம்சங்களில் பட்ஜெட்டில் வருமான வரி குறித்த முக்கிய மாற்றங்கள் இடம்பெற்றுள்ளன. அதன்படி திருத்தப்பட்ட புதிய வருமான வரி சட்டம் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. திருத்தப்பட்ட வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய மார்ச் வரை காலம் நீட்டிக்கப்பட்டுள்ளது.